Hello friends, good evening. இன்றைக்கி ரெண்டே பொருளை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஒன்றும் பெரிய பிரமாதம் இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. இதை இப்போ செய்யலாம். இது என்னென்ன பொருள்னால் எள். இந்த எள் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது தான். இதை வந்து நான் நல்லா இன்றைக்கி வெயிலில் காய வச்சேன். காய வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த வடிகட்டிலே போட்டு சலிக்கிற மாதிரி இப்படி சலிச்சு வச்சுருக்கிறேன். அந்த தோல்லாம் கொஞ்சமாவது போகட்டும்னு. நம்ம கருப்பு எள்ளு வேணாலும் செய்யலாம், வெள்ளை எள்ளு வேணாலும் செய்யலாம், நம்ம விருப்பம் தான். கருப்பு எள்ளு தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் தான் கருப்பு எள்ளு வாங்கிட்டு வர சொன்னேன். அதுக்கப்புறம் வெல்லத்தை வந்து இந்த மாதிரி செத்தி வச்சுருக்கிறேன், செதுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த எள்ளை வந்து வாணலில் போட்டு நல்லா படப்படன்னு பொரியிற மாதிரி வாசனை வர மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாணல் சூடாயிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா பொரியும். அப்போல்லாம் வந்து அம்மா தொடப்பத்தோடைய அடி குச்சிகளை வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுவாங்க, படப்படன்னு பொரியும் சீக்கிரமானு சொல்லுவாங்க. இப்போல்லாம் எங்கே அந்த பூந்தொடப்பம் தென்னந்தொடப்பம் அப்படிங்கிறதே இல்லை. பூந்தொடப்பம் இல்லை, தென்னந்தொடப்பமாவது தெருப்பெருக்க யூஸ் பண்ணுறோம், பூந்தொடப்பமே இல்லை. பூந்தொடப்பத்தில் ஒரு பத்து குச்சி மாதிரி எடுத்துப்பாங்க. ஒரு கைப்பிடி எடுத்து அதை தலைக்கீழே வச்சு தான் அடிக்கட்டையால் தான் இப்படி செய்வாங்க. நல்லா படப்படன்னு பொரியும். இந்த எள்ளு வந்து தீஞ்சிடக்கூடாது. நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வாசனை வரும்போது நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு எல்லா எள்ளையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். வெள்ளை இல்லைன்னா நல்லா கலர் மாறுறதும் பொரியதும் தெரியும். கருப்பு எள்ளு வந்து தெரியல, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் நம்ம பொரிச்சு எடுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். எல்லா எள்ளையுமே பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கொரகொரன்னு வேணாலும் பொடி பண்ணிக்கலாம், நைஸாக வேணாலும் பொடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எள்ளு உருண்டை செய்யறதுக்காக எள்ளு வறுத்து இந்த பாத்திரத்தில் போட்டிருந்தோம். இப்போ திருப்பி நான் வந்து இதை இந்த ஜல்லடையில் போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பொடி பண்ணி இந்த பாத்திரத்தில் போட்டால் தான் நம்ம உருண்டை பிடிக்க வசதியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் ஏலக்காய் போட்டாலும் போடலாம், போடலனாலும் பரவாயில்ல. ஏன்னா எள்ளோட வாசனை தான் தூக்கலாக இருக்கும், அதில் ஏலக்காய் வாசனை வந்து அடிபட்டு போயிடும். அதனால் நான் வந்து மோஸ்ட்லி ஏலக்காவே போட மாட்டேன் எள்ளு உருண்டைக்கு. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த அளவு எள்ளு வந்து பொடி பண்ணிட்டு இருந்திருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் பொடி பண்ணியிருக்கேன். அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடையெல்லாம் எள்ளு உருண்டை வாங்கணுமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, எள்ளு அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டு வெல்லத்தை பாகு வச்சு அந்த பாகில் எள்ளை கொட்டி உருண்டை பிடிப்பாங்க. நமக்கு அது வந்து கை சூடு தாங்காது. எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த எள்ளு உருண்டை ரொம்ப முக்கியமாக செய்வாங்க, ஸ்பெஷல் இது. இப்போ ரெண்டாவது இடி எள்ளையும் நான் நுணுக்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நுணுக்கினது இருக்குது. இப்போ வந்து இதில் வெல்லத்தை சேர்த்து ஒரு சுற்று சுற்றுனா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்து இதில் சுற்றி சுற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கையாலேயே கூட பிசையலாம். எள் வெல்லம் வந்து பொடியாக தான் இருக்குது, கட்டி கட்டியாக இருந்தால் தான் கஷ்டம். இருந்தாலும் நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரேஷன்லேருந்தே வெல்லத்தை போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன், இதுலேயும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸில் என்ன உருண்டையை வச்சுக்கலாம். நான் இப்போ பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது எள்ளு வறுக்கிற நேரமும் வெல்லம் சத்துற நேரமும் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. பசங்க வந்து எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அதுவும் பெண் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் வேணாலும் இல்லை எவ்வளோ சின்ன சைஸ் வேணாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். வெள்ளை எல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் கருப்பு எள் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் இதுதான் ஸ்ட்ரென்த் அதிகமாக உள்ளது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வருஷம் நான் கிருஷ்ண ஜெயந்தியுமே சிம்பிளாக தான் பூஜை பண்ணேன். இதெல்லாம் செய்யவே இல்லை. வருஷம் வருஷம் இந்த எள்ளு உருண்டையும் அப்புறம் சுக்கு பொடி செஞ்சு சுக்கு பொடியில் வெல்லத்தை சேர்த்து இந்த மாதிரி சுக்கு உருண்டையும் செய்வாங்க. அதுதான் எங்கள் வீட்டில் ஃபேமஸ்ஸு. இந்த ரெண்டு உருண்டையும் வந்து அவங்க கிருஷ்ணனுடைய அம்மாவுக்கு வந்து பிரசவ மருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். இது ரெண்டும் மெயினாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டிட்டு வந்துடலாம். நிறையா உருண்டை வரும். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் எள்ளு, இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் இருக்கும். ஒரு கட்டி வெல்லம் இருந்தது, அது இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் இருக்கும். ஸ்வீட் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, நம்ம இஷ்டம்தான் அதெல்லாம். நான் அதில் ஏலக்காய் போடல, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உருண்டை வந்து உருட்டியிருக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு கையாலேயே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ வந்து லாங்காக ஆகிடும்னு தான் நான் கட் பண்ணி வச்சேன். ஏன்னா லாங் வீடியோலாம் யாருமே பார்க்குறதில்ல. அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஷார்ட்ஸ் மட்டும்தான் பார்க்குறாங்க. அதுவே வந்து ஒன் கேலாம் போகிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நான் இது வரைக்கும் நானூறுக்கு மேலே வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இன்னும் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஆனால் சில சில பேர் சேனலில் போய் பார்ப்பேன், அவங்க இரநூறு முந்நூறு வீடியோ கூட போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எப்படின்னு தெரில, எனக்கு எப்படி பேசணும்னு தெரியலையா, இல்லை எப்படி வீடியோ எடுக்கணும்னு தெரியலையான்னு எனக்கே தெரில. எப்படி வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் வந்து எப்படி எள்ளு உருண்டை செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு ஒரு கமெண்ட்ஸை பார்த்தா கூட எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி வேணாலும் என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு செய்யறதுக்கும் ஆர்வமாக இருக்கும். எனக்கு நீங்கள் கேட்குற ரெசிபி தெரிஞ்சால் நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு உருண்டை மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சி. கரெக்டாக இதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் எள்ளு, இரநூத்தி கிராம் ஐம்பது கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். கரெக்டாக முப்பது உருண்டை வந்திருக்கு. மீடியம் சைஸாக தான், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸில் தான் உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு செஞ்சு பாருங்கள். இதனுடைய ஒப்பீனியன் பற்றி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.